ஓம் சக்தி. ஆடி வெள்ளி, இன்றைக்கு மூன்றாவது வெள்ளி. நம்முடைய பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறனுக்கு வாகைப்பூச்சூட வரம் கொடுத்த தெய்வம். நீங்கள் வந்து பணிவோடு வணங்கினால் உங்களுக்கும் வாகைப்பூச்சூட நம் மாகாளத்து காலாப்பிடாரி வரம் கொடுப்பார். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட வேந்தர் இன்றைக்கு வேலிலே நின்று வேல்மாறனாக இன்றைக்கு தவம் செய்து கொண்டிருக்கின்றார். ராஜராஜ சோழனுக்கு அடையாளமாக தஞ்சை பெரிய கோயில் இருக்கின்றது. ராஜேந்திர சோழனுக்கு அடையாளமாக கங்கை கொண்ட சோழபுரம் இருக்கின்றது. நம் குலவேந்தன், தமிழ்தாயின் தலைமகன், தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட முதல் வேந்தர், பதினாறு பெரும்போர்களே வாகைப்பு சூடிக்கொண்டு இங்கிருந்து காலாப்பிடாரியிடம் வாகைப்பூ எடுத்து சூடிக்கொண்டு போருக்கு சென்று பெருவெற்றி பெற்றவர். அவருக்கு அடையாளமாக இருப்பது திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காலாப்பிடாரி ஆலயம். இந்த ஆலயத்தை மீண்டும் அமைக்க வேண்டும் என்பதற்காக நாம் தொடர்ந்து ஆறு ஏழு வருடங்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தருகின்ற நன்கொடையின் மூலமாகவும் அன்னை காலாப்பிடாரி பேரரசன் கொடுத்த ஆசியினால் இன்றைக்கு இருநூத்தி பத்து குழி நிலம் இந்த கோயிலுக்காக நம்ம வாங்கியிருக்கின்றோம். இருபது அடி அகலத்தில் நடைபாதை அமைத்திருக்கின்றோம். கோட்டை முனியாண்டவர் சிலை அமைத்திருக்கின்றோம். சங்கிலி கருப்பண்ண சுவாமி சிலைகள் அமைத்திருக்கின்றோம். மேலும் இரண்டு ஏக்கர் நிலமும் இங்கே நாம் வாங்க இருக்கின்றோம். இதற்கெல்லாம் காலாப்பிடாரி ஆசி தருகின்ற காரணத்தினால், நீங்களெல்லாம் நன்கொடை தருகின்ற காரணத்தினால்தான் இந்த பணியை நம்மால் செய்து கொண்டிருக்க முடிகிறது.